பிரியமானவர்களே, எல்லாரும் தேவனுக்கு மனஸ்தாபத்தை உண்டாக்கின காலத்தில் தான் நோவா தேவனோடு சஞ்சரித்தான். அப்ப தேவனோடு எந்த சிச்சுவேஷன்லையும் சஞ்சரிக்க முடியும். சஞ்சரிப்பது என்பது ஆண்டவரோடு. ஒரு மொழிபெயர்ப்பில் இருக்கிறது, ஏனோக் வாக்ட் வித் காட், தேவனோடு நடப்பது, ஆண்டவரோடு தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருக்கையில் காணப்படாம போனான். ரெண்டு பேரும் அப்படி நடந்து போயிட்டே இருப்பாங்க, நடந்து போயிட்டே இருப்பாங்க. டைம் ஆயிட்டு, டைம் ஆச்சு ஆண்டவரே. ஆண்டவர் சொல்வார், இங்க பாருப்பா, நீ என் கூட ரொம்ப தூரம் நடந்து வந்துட்ட, உங்க வீட்டுக்கு போகணும்னா ரொம்ப தூரம், என் வீடு பக்கம் வரியா? வரேன் ஆண்டவரே, வா போவோம். ஏனோக்கு காணப்படாம போயிட்டான். நான் விரும்புகிறேன், நான் ஆசைப்படுகிறேன், இப்படி சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் போதே போயிடணும். ஹல்லேலூயா. கர்த்தர் அவன் என்ன பண்ணார் தெரியுமா? எடுத்துக்கொண்டார். அப்படி சஞ்சரித்துக் கொண்டே போனவர்கள் அநேகர் உண்டு, அநேகர் உண்டு. ஆமென். அவங்க ஜெப நேரத்துல எழும்பி பிரேயர் பண்ணிட்டு இருப்பாங்க, போயிருவாங்க. ஆமென். ஹல்லேலூயா. 2 வாரத்துக்கு முன்னாடி நம்முடைய சபைக்கு வரக்கூடிய சகோதரர் ஜோஷுவாங்கிற சகோதரர் கூட, அவர் நீங்க பாத்தீங்கன்னா சண்டே ஃபர்ஸ்ட் மொத ஆளா காலை 5 மணிக்கு அவர் தான் வருவார். மொத ஆளா இங்கே தான் வந்திருப்பார். முந்தின நாள் அவர் எங்கேயோ ஊழியத்துக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு நைட்டு 12 மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டு தூங்கி எழும்பி காலையில ஃப்ரெஷ்ஷாக கிளம்பி புறப்பட்டு வரார், போயிட்டார். ஆமென். தீங்கு வராததுக்கு முன்னே நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுகிறான். ஜெயம் என்பது என்ன தெரியுமாங்க? நித்தியத்தை சுதந்தரிப்பது.